ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 5. தே து பிராமண தேவஸ்ய வாத்சல்யம் வீக்ஷ்ய சம்ஸ்துதம் பிரீதாக கலின்ன தியஸ்தஸ்மை பிரத்யர்ப்யேதம் பபாக்ஷிரே. Word by word meaning. தே ஹோதா பிரம்மா முதலான புரோகிதர்கள், தூ ஆனால், பிராமண தேவஸ்ய பிராமணர்களை மிகவும் நேசித்த பகவான் ராமர் ராமச்சந்திரரின், வாத்சல்யம் தந்தை பாசத்தை, வீக்ஷ்ய கண்டு, சம்ஸ்துதம் பிரார்த்தனைகள் செய்து வழிபட்டனர். பிரீத்தா மிகவும் திருப்தியடைந்து, கிளின்னதிய இலகிய மனதுடன், தஸ்மை அவருக்கு பகவானுக்கு, பிரத்யர்ப்பிய திருப்பிக் கொடுத்து, இதம் இதை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா நிலத்தையும், பபாஷிரே பேசினர். டிரான்ஸ்லேஷன். வெவ்வேறு யாக கடமைகளில் ஈடுபட்டிருந்த பிராமணர்கள் அனைவரும் தங்களிடம் பாசமாகவும் தங்களுக்கு ஆதரவாகவும் இருந்த பகவான் ஸ்ரீராமரிடம் மிகவும் திருப்தியடைந்தனர். இவ்வாறாக அவரிடமிருந்து பெற்ற வெகுமதிகளை எல்லாம் இளகிய மனம் கொண்டு பகவான் ஸ்ரீராமரிடமே திருப்பிக் கொடுத்த அவர்கள் பின்வருமாறு பேசலாயினர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரஜைகள் வர்ணாசிரம தர்ம முறையை உறுதியாக பின்பற்றினர் என்று முந்தைய அத்தியாயத்தில் கூறப்பட்டது. பிராமணர்கள் பிராமணர்களைப் போலவும் சத்திரியர்கள் சத்திரியர்களைப் போலவும் நடந்து கொண்டார்கள். மற்ற பிரிவினரும் இப்படியே அவரவர் தர்மப்படி நடந்து கொண்டார்கள். எனவே பகவான் ஸ்ரீராமர் அனைத்தையும் பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்த போது அவர்களும் உடைமைகளை வைத்துக்கொண்டு அவற்றின் மூலமாக லாபம் சம்பாதிப்பதானது பிராமணர்கள் செய்ய தகுந்ததல்ல என்று சரியான முடிவுக்கு வந்தார்கள். பிராமணர்களின் தகுதி முறைகளை ஸ்ரீமத் பகவத்கீதை 18ஆம் அத்தியாயம் 42வது பதம் குறிப்பிடுகிறது. சமோதமஸ்தபஹ சௌச்சம் சாந்திர் ஆர்ஜவம் ஏவச்ச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவச்சம். அதாவது அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, பொறுமை, நேர்மை, விவேகம், அறிவு மற்றும் ஆத்திகம் ஆகிய இந்த குணங்களினால் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 5 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.